Trincomalee மாவட்டத்தின் பல இடங்களை இந்தியாவுக்கு வழங்குவதற்கு தற்போதைய அரசாங்கம் தயாராகி வருவதாக மக்கள் போராட்ட முன்னணியின் தேசிய நிறைவேற்று உறுப்பினர் வசந்த முதலிகே தெரிவித்திருக்கிறார். காலியில் இன்று இடம்பெற்ற போராட்டம் ஒன்றின் போதே அவர் இந்த விடயங்களை வெளியிட்டார். இந்தியா முதலீட்டு வலயத்தை நிர்மாணிப்பதற்காக திருகோணமலையில் 625 சதுர அடி நிலப்பரப்பை கோருகிறது. இது கொழும்பு மாவட்டத்தின் அரைவாசி பங்காகும். அதேபோன்று 62 எண்ணெய் குதங்களை இந்தியாவுக்கு வழங்குகின்றனர். இதற்காக சுமார் 800 ஏக்கருக்கும் அதிக நிலப்பரப்பு ஒதுக்கப்பட்டிருக்கிறது. சம்பூர் மின்முனையத்துக்காக 400 ஏக்கர் காணி வழங்கப்படுகிறது. அதே போன்று உச்சவெளி பகுதியில் மாணிக்கக்கல் அகழ்வுக்காக 100 ஏக்கர் காணியை இந்தியாவுக்கு வழங்குகின்றனர். முத்துநகர் பகுதியில் சூரிய சக்தி மின்படலத்தை அமைப்பதற்காக மேலும் இந்தியாவுக்கு காணி வழங்கப்படுகிறது என்றும் வசந்த முதலிகே குறிப்பிட்டிருக்கிறார். இதுவே திருகோணமலை விடயத்தில் கைச்சாத்திடப்பட்டுள்ள ஒப்பந்தமாகும் என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். இலங்கையில் பாடசாலைகளுக்கு செல்லும் சிறுமிகளிடையே கர்ப்பம் தரிப்பது அதிகரித்து வருவதாக இலங்கையின் மகளிர் விவகார அமைச்சு தெரிவித்திருக்கிறது. இலங்கையின் மகளிர் விவகார அமைச்சர் சரோஜா சாவித்ரி போல்ராஜ் இது தொடர்பில் கவலை வெளியிட்டிருக்கிறார். ஊடக சந்திப்பு ஒன்றில் உரையாற்றிய அவர் 18 வயதுக்குட்பட்ட இளம் பாடசாலை மாணவிகளிடையே கர்ப்பமாவோரின் எண்ணிக்கை கணிசமாக அதிகரித்துள்ளதாக தெரிவித்தார். இதனால் இந்த இளம் பெண்கள் மிகப்பெரிய உடல் மற்றும் உளவியல் சவால்களை எதிர்நோக்கின்றனர். மேலும் அவர்களில் பலர் இளம் வயது கர்ப்பம் காரணமாக கடுமையாக பாதிக்கப்படுகின்றனர் என்றும் அவர் குறிப்பிட்டார். மாணவர்களுக்கு முடிவுகளை எடுக்கக்கூடிய தேவையான அறிவு மற்றும் புரிதலை வழங்குவதை நோக்கமாக கொண்ட பாடசாலைகளில் விரிவான பாலியல் கல்வியை வழங்குவது குறித்து கல்வி அமைச்சுடன் கலந்துரையாடல்கள் இடம்பெறுவதாகவும் அமைச்சர் தெரிவித்திருக்கிறார். பிறக்கும் குழந்தைகளை கைவிடுவதற்கு வழிவகுக்கும் சூழ்நிலைகளை தடுப்பது அவசியமாகும். இல்லையெனில் அவர்கள் பெற்றோரின் கவனிப்பு இல்லாமல் வளர்ந்து பல்வேறு சமூக குறைபாடுகளை எதிர்கொள்வார்கள் என்றும் அமைச்சர் தெரிவித்தார். திட்டமிடப்படாத கர்ப்பத்தின் சுமையும் அதன் விளைவாக ஏற்படும் சமூக களங்கங்களும் பெரும்பாலும் இளம்பெண்கள் மீது மட்டுமே விழுகின்றன என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். எனவே எதிர்பாராத கர்ப்பங்களை தவிர்க்க அறிவியல் கருத்தடை முறைகளை பின்பற்றவும் பொறுப்பான தேர்வுகளை எடுக்கவும் இளைஞர்கள் முன்வர வேண்டும் என்றும் மகளிர் விவகார அமைச்சர் சரோஜா சாவித்ரி போல்ராஜ் கேட்டுக் கொண்டுள்ளார். இலங்கையின் வடக்கில் கண்டுபிடிக்கப்பட்ட மனித புதைகுழிகள் தொடர்பில் விரைவில் உண்மைகள் வெளியாகும் என்று இலங்கையின் நீதி அமைச்சர் ஹர்ஷனா நாணயக்கார தெரிவித்திருக்கிறார். மனித புதைகுழிகள் தொடர்பான வழக்குகளில் அரசாங்கம் ஒருபோதும் தடையாக இருக்காது என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். இந்த நிலையில் குற்றவாளிகள் தண்டிக்கப்பட வேண்டும் எனவும் அவர் வலியுறுத்தியிருக்கிறார். செம்மணி மனித புதைகுழி உட்பட்ட வடக்கில் கண்டுபிடிக்கப்பட்ட மனித புதைகுழிகள் தொடர்பில் விரைவில் உண்மைகள் வெளியாகும். வடக்கு மனித புதைகுழிகள் தொடர்பில் நீதிமன்றங்களில் இடம்பெறும் விசாரணைகளுக்கு அரசு முழுமையான ஒத்துழைப்பை வழங்கும். இந்த நிலையில் உண்மைகள் வெளிவந்து குற்றவாளிகள் தண்டிக்கப்பட வேண்டும் என்பதில் அரசு உறுதியாக இருப்பதாகவும் ஹர்ஷனா நாணயக்கார தெரிவித்திருக்கிறார்.